நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று நாம் தியானிக்க இருக்கிற வேத வசனம் ஆகாய் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். இந்த வேத பகுதி தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட செருபாபேல் என்னும் ஊழியக்காரனை நோக்கி தேவன் நான் உன்னை தெரிந்து கொண்டேன், உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று ஆண்டவர் வந்து சொல்கிறாங்க. இன்றைய சமுதாயத்தை நம்ம எடுத்துக்கொண்டால் நல்ல வசதியாக வாழ்கிறவங்கள தான் வந்து மேன்மையாக இருக்கிறதா வந்து நினைக்கிறாங்க. ஆனால் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டு தேவனுடைய கிருபை பெற்றவர்கள் தான் மேன்மையானவர்கள். அவர்களை தான் வந்து தேவன் வந்து முத்திரை மோதிரமாக வைப்பேன்னு சொல்லி இந்த வசனத்தில் வந்து ஆண்டவர் கூறுகிறார். முத்திரை மோதிரம் என்பது முன்னால் உள்ள காலத்தில் வந்து அரசனோட ஆணையை வந்து உறுதி செய்கிறதுக்கு ஒரு அடையாளமாக அரசனோட கையில் உள்ள மோதிரமே வந்து முத்திரையாக வந்து பதிக்கப்பட்டது. கர்த்தர் செருபாபேலை தெரிந்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் அப்படின்னு வந்து ஆண்டவர் வந்து சொல்லுகிறார். தேவனுடைய பணிக்கு ஒப்பு கொடுத்த செருபாபேலுக்கு அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் அந்தஸ்தையும் கொடுக்க தேவன் வந்து அவரை வந்து முத்திரை மோதிரமாக வைப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யோசேப்பை நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா, யோசேப்பு வந்து அவருடைய முப்பதாவது வயதில் ஆண்டவரோட பெரிதான கிருபையால் பார்வோனுடைய முத்திரை மோதிரத்தை அவர் பெற்று அந்த எகிப்து தேசம் முழுமைக்கும் அவர் வந்து அதிகாரியானார். அது மாதிரி ஆண்டவர் வந்து உங்களையும் முத்திரை மோதிரமாக வைப்பார். வாழ்க்கையில் புறக்கணிக்கப்பட்ட உங்களை வந்து ஆண்டவர் வந்து அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் அந்தஸ்தையும் பெற்றுக்கொள்ள செய்வார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.